சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக இஸ்ரேல் ஹமாஸ் விவகாரம், பணைய கைதிகளை விடுவிக்க காலக்கெடு விதித்த ட்ரம்ப், பலஸ்தீன மக்கள் இனி காசாவுக்கு திரும்பவே முடியாது ட்ரம்ப் திட்டவட்டம், ட்ரம்பின் புரட்சிகர காசா திட்டம் இஸ்ரேலுக்கு சாதகமானது நெதன்யாகு வெளிப்படை, ட்ரம்பின் காசா திட்டத்திற்கு எதிராக உறுதியான நிலைப்பாட்டை எடுக்குமாறு ஐநாவை வலியுறுத்தும் ஈரான், ஏவுகணைகளை மழையாக வீசுவோம் இஸ்ரேலை எச்சரிக்கும் ஹவுதிகள், ஈரானிய மக்களின் ஆதரவை கண்டு அமெரிக்கா அச்சமடைந்துள்ளது நீதித்துறை தலைவர், ஈரானின் இஸ்லாமிய புரட்சி வரலாற்றை மாற்றியது hezbollah புகழாரம். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். அமெரிக்கா, எகிப்து மற்றும் கத்தார் ஆகிய நாடுகள் மேற்கொண்ட மத்தியஸ்த பேச்சுவார்த்தையின் பலனாக இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டது. இதன் அடிப்படையில் இஸ்ரேல் கைதிகள் மற்றும் பலஸ்தீனிய கைதிகள் பரஸ்பரம் விடுவிக்கப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் அமெரிக்காவின் ஓவல் அலுவலகத்தில் நிருபர்களிடம் பேசிய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், காசாவில் பிடித்து வைக்கப்பட்டுள்ள பணைய கைதிகள் அனைவரும் வருகிற சனிக்கிழமை மதியத்திற்குள் விடுதலை செய்யப்பட வேண்டும். அப்படி அவர்கள் விடுவிக்கப்படவில்லை என்றால் போர் நிறுத்த ஒப்பந்தத்தினை ரத்து செய்து விடுவேன் என கூறியுள்ளார். காசாவில் இருந்து புலம்பெயர்ந்து வரும் அகதிகளை ஜோர்டான் மற்றும் எகிப்து நாடுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் இதனை ஏற்கவில்லை என்றால் அந்நாடுகளுக்கான உதவியை நிறுத்தி வைக்க நேரிடும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். இதேவேளை காசா பகுதியை மொத்தமாக அமெரிக்கா கையகப்படுத்தும் திட்டத்தின் கீழ் காசாவை விட்டு வெளியேறும் பலஸ்தீனியர்கள் மீண்டும் காசா பகுதிக்கு திரும்ப உரிமை பெற மாட்டார்கள் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். அதற்கு அவர்களுக்கு எந்த உரிமையும் இல்லை என ட்ரம்ப் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். பலஸ்தீனியர்களை காசாவிலிருந்து மீள்குடியேற்றம் செய்யும் தனது திட்டம் குறித்து ஏற்கனவே உலகளாவிய கோபத்தை ஏற்படுத்தியுள்ள ட்ரம்ப் திங்களன்று செய்தி பிரிவு ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் தனது புதிய சர்ச்சைக்குரிய இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். காசாவில் வளர்ச்சி திட்டங்களை முன்னெடுக்க இருப்பதாக குறிப்பிட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் இனி காசாவில் பலஸ்தீன மக்களுக்கு உரிமை இல்லை என்பதையும் உறுதிப்படுத்தியுள்ளார். காசாவை தாம் மொத்தமாக சொந்தமாக்கிக் கொள்வேன் என்றும் காசாவிற்கு வெளியே பலஸ்தீனிய மக்கள் வாழ்வதற்கு ஆறு வெவ்வேறு இடங்கள் தெரிவு செய்து அளிக்கப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அவர்களுக்காக ஒரு நிரந்தர இடத்தை கட்டுவது மிகவும் சாத்தியமான தீர்வாக இருக்கும் என்று குறிப்பிட்ட அவர், அவர்கள் மிக சிறந்த வீடுகளை பெறப்போகிறார்கள், எனவே அவர்கள் காசா பகுதிக்கு திரும்ப மாட்டார்கள் என்று தெரிவித்துள்ளார். காசாவுக்கான தனது திட்டத்தை எதிர்காலத்திற்கான ரியல் எஸ்டேட் மேம்பாடு என்று வர்ணித்த ட்ரம்ப் ஒன்று புள்ளி ஒன்பது மில்லியன் மக்களுக்கு அழகான சமூகங்களை உருவாக்க விரும்புவதாகவும் அந்த சொத்தின் உரிமையாளராக அவர் இருப்பார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். gaza தற்போது மக்கள் குடியிருக்க தகுதியான இடமாக இல்லை. இந்த சூழலில் அவர்கள் gaza திரும்பினால் வளர்ச்சி பணிகளுக்கு இடையூறாக மாறும். அதனால் அவர்களுக்கு புதிய குடியிருப்பு வசதிகள் செய்து தரப்படும். அத்துடன் அவர்கள் இனி gaza வுக்கு திரும்பும் உரிமையும் மறுக்கப்படும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்ப்புகள் இருந்த போதிலும் ட்ரம்ப் தனது நிலைப்பாட்டை இரட்டிப்பாக்கியுள்ளார். எகிப்து மற்றும் ஜோர்டானுடன் ஒப்பந்தங்களை செய்ய முடியும் என்று தான் நம்புவதாக கூறினார். இவை இரண்டும் கணிசமான அமெரிக்க இராணுவ உதவியை பெறுகின்றன. அத்தகைய ஒப்பந்தங்கள் இடமாற்ற செயல்முறையை எளிதாக்க உதவும் என்று அவர் மேலும் கூறினார். ஏற்கனவே பலவீனமான சூழ்நிலையில் ட்ரம்பின் இந்த அறிவிப்பு பதட்டங்களை அதிகரித்துள்ளது. குறிப்பாக மனிதாபிமான துன்பங்களை தணிக்க மத்தியஸ்தம் செய்யப்பட்ட இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான ஆறு வார போர் நிறுத்தத்தை இது சீர்குலைக்கும் அபாயமும் உள்ளது. மேற்கு ஆசியாவில் உள்ள நாடுகள் உட்பட உலகெங்கிலும் உள்ள நாடுகளும் இதை நிராகரித்துள்ளன. அவற்றில் சில இந்த திட்டம் பலஸ்தீன மக்களுக்கு எதிரான இன அழிப்புக்கு சமம் என்று எச்சரிக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் gaza பகுதிக்கான புரட்சிகர திட்டம் குறித்து இஸ்ரேல் தீவிரமாக விவாதங்களில் ஈடுபட்டு வருவதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பகிர்ந்து கொண்டார். ட்ரம்பின் திட்டம் இஸ்ரேலுக்கு பல சாத்திய கூறுகளை திறக்கிறது என்றும் இது முந்தைய அணுகுமுறைகளிலிருந்து குறிப்பிடத்தக்க விலகலை குறிக்கிறது என்றும் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். சமீபத்திய அமைச்சரவை கூட்டத்தில் gaza வின் எதிர்காலத்தில் பலஸ்தீன விடுதலை அமைப்பு மற்றும் பலஸ்தீன ஆணையத்தின் பங்கு குறித்து பல ஆண்டுகளாக கவனம் செலுத்தப்பட்டு வருவதாக வலியுறுத்திய நெதன்யாகு, ட்ரம்பின் புதிய பார்வை இஸ்ரேலுக்கு வேறுபட்ட மற்றும் சாத்தியமான சாதகமான விருப்பத்தை முன்வைக்கிறது என்று தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய பிரதமரின் கூற்றுப்படி இந்த திட்டம் இஸ்ரேலிய போர் நோக்கங்களை அடைவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஹமாஸை முற்றிலுமாக ஒழித்தல், அனைத்து இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் பாதுகாப்பாக திரும்ப பெறுதல், gaza வால் ஏற்படும் அச்சுறுத்தலை நடுநிலையாக்குதல் மற்றும் இடம்பெயர்ந்த இஸ்ரேலிய குடியிருப்பாளர்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்புவதை உறுதி செய்தல் ஆகியவை இதில் அடங்கும். ஈரான் அணு ஆயுதங்களை பெறுவதை தடுப்பதன் முக்கியத்துவத்தையும் நெதன்யாகு எடுத்துரைத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து gaza விலிருந்து பலஸ்தீனியர்களை கட்டாயமாக வெளியேற்றும் ட்ரம்பின் திட்டத்திற்கு எதிராக ஐக்கிய நாடுகள் சபை உறுதியான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்று ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராச்சி வலியுறுத்தியுள்ளார். இந்த ஆபத்தான சதி உலக அமைதிக்கு அச்சுறுத்தல் என்றும் எச்சரித்துள்ளார். பலஸ்தீன மக்களை gaza விலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றும் அமெரிக்க இஸ்ரேலிய திட்டத்திற்கு எதிராக உறுதியான நிலைப்பாட்டை எடுக்குமாறு ஈரானின் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராச்சி ஐக்கிய நாடுகள் சபையையும் அதன் பாதுகாப்பு கவுன்சிலையும் கேட்டுக்கொண்டார். gaza மக்களை வேறு நாடுகளுக்கு இடம்பெயர்த்தும் அமெரிக்க சியோனிச திட்டத்தை அராச்சி கண்டனம் செய்தார். இது சர்வதேச சட்டத்தின் அனைத்து விதிமுறைகளையும் ஐநா சாசனத்தையும் மீறுவதாகவும் பலஸ்தீன மக்களுக்கு எதிரான இஸ்ரேலிய ஆட்சியின் இன அழிப்பு திட்டத்தை நிறைவு செய்வதாகவும் எச்சரித்துள்ளார். சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பை அச்சுறுத்தும் இந்த ஆபத்தான சதி திட்டத்திற்கு எதிராக ஐக்கிய நாடுகள் சபை, குறிப்பாக பாதுகாப்பு கவுன்சில் ஒரு தீர்க்கமான மற்றும் தெளிவான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்று ஈரானிய வெளியுறவு அமைச்சர் கூறியுள்ளார். சர்வதேச சமூகம் இஸ்ரேலிய ஆட்சியின் சட்ட மீறல் மற்றும் குற்றவியல் தன்மையை இயல்பாக்குவதை தடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இதற்கிடையே இஸ்ரேலை எச்சரிக்கும் ஒரு முக்கிய அறிக்கையில் ஏமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை மீறினால் ஹவுதிகள் இஸ்ரேல் மீது ஏவுகணைகளை மழையாக வீசுவார்கள் என்று கூறியுள்ளனர். ஹவுதிகள் செங்கடலில் இஸ்ரேலுக்கு எதிராக முற்றுகையை ஏற்படுத்தியுள்ளனர் மற்றும் எந்த இஸ்ரேலிய சரக்கு கப்பலையும் குறிவைத்து கைப்பற்ற தயாராக உள்ளனர். சமீபத்திய மாதங்களில் ஹவுதிகளால் ஏவப்பட்ட பல ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் இஸ்ரேலிய பிரதேசத்தை வெற்றிகரமாக அடைந்துள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிடமிருந்து தாக்குதல் அல்லது போர் நிறுத்த மீறல் ஏற்படுவதற்கான எதிர்வினை குறித்து ஹவுதி கிளர்ச்சியாளர் தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹவுதி கூறுகையில், காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை செயல்படுத்துவதை நாங்கள் கண்காணித்து மேற்பார்வையிட்டு வருகிறோம். இஸ்ரேலிய எதிரி ஒப்பந்தத்தை மீறி வன்முறை மற்றும் படுகொலைகளை மீண்டும் தொடங்கினால் நாங்கள் மீண்டும் வன்முறையில் ஈடுபடுவோம் என்று கடுமையாக எச்சரித்துள்ளார். அமெரிக்கா ஒரு மோசமான நாடு. அது மற்ற நாடுகளை போரில் தள்ளி அடிமைப்படுத்துகிறது. அமெரிக்காவையும் சியோனிச ஆட்சியையும் பின்பற்றுவதன் மூலம் அவர்கள் அவர்களின் அடிமைகளாகவே இருப்பார்கள் என்பதை அரேபியர்களும் முஸ்லிம்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். மறுபுறம் அமெரிக்காவும் நாட்டின் பிற எதிரிகளும் ஈரானிய மக்களின் இஸ்லாமிய புரட்சிக்கான ஆதரவை கண்டு பயந்து அந்த ஆதரவை முடிவுக்கு கொண்டுவர அனைத்து சதித்திட்டங்களையும் பயன்படுத்துகின்றனர் என்று ஈரானின் நீதித்துறை தலைவர் தெரிவித்துள்ளார். இஸ்லாமிய புரட்சிக்கான மக்களின் ஆதரவை பார்த்து அமெரிக்கா போன்ற சாத்தான்கள் பயப்படுகிறார்கள். ஈரானிய மக்கள் இஸ்லாமிய புரட்சி மற்றும் அமைப்பை ஆதரிப்பதை நிறுத்த அவர்கள் அனைத்து சதித்திட்டங்களையும் தீட்டியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஈரானுக்கு எதிரான தனது அதிகபட்ச அழுத்தம் பிரச்சாரத்தை மீண்டும் தொடங்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் சமீபத்திய நடவடிக்கையை குறிப்பிட்ட அவர், துணிச்சலான ஈரானிய மக்கள் இந்த அச்சுறுத்தல்களால் பயப்பட மாட்டார்கள், மேலும் இஸ்லாமிய புரட்சி மற்றும் அமைப்பை உறுதியாக ஆதரிப்பார்கள் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். இறுதியாக ஈரானின் இஸ்லாமிய புரட்சியின் வெற்றியின் நாற்பத்தி ஆறாவது ஆண்டு நிறைவையொட்டி லெபனானின் hezbollah எதிர்ப்பு இயக்கம் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அந்த புரட்சி வரலாற்றில் நிகழ்வுகளின் போக்கையே மாற்றியது என்று கூறியுள்ளது. அனைத்து வகையான தடைகள், ஆக்கிரமிப்புகள் மற்றும் சதித்திட்டங்கள் இருந்த போதிலும் ஈரானின் இஸ்லாமிய புரட்சி ஈரானிய மக்கள் தங்கள் நாட்டை சக்தி வாய்ந்ததாகவும் அரசியல் சுதந்திரத்திலும் அறிவியல் மற்றும் தொழில்துறை முன்னேற்றத்திலும் தனித்துவமாக்க வழிவகுத்துள்ளது என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. நிறுவப்பட்டதிலிருந்து ஈரான் இஸ்லாமிய குடியரசு பிராந்தியத்தில் நீதிக்காக வாதிடுவதற்கான ஒரு மையப்புள்ளியாக மாறியுள்ளதுடன் எதிர்ப்பு இயக்கங்கள் மற்றும் பலஸ்தீனிய நோக்கத்திற்கு எப்போதும் உண்மையான ஆதரவாளராக இருந்து வருகிறது என்று அது மேலும் கூறியுள்ளது. பலஸ்தீன கொள்கைக்கு விசுவாசமாக இருப்பதில் ஈரான் மிக முக்கியமான நாடு என்று ஏமனின் அன்சாருல்லா இயக்கத்தின் செய்தி தொடர்பாளர் முகமது அப்துல் சலாம் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.